Hi friends, welcome back to our channel. So ஐந்தே பொருள் நம்ம ஆயுசுக்கும் ஆரோக்கியமாக இருக்கலாம். 60 வயதிலும் 20 போல் எனர்ஜியாக நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. நம்ம உடம்புக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் கிடைக்கும். ஸோ நரம்பு நல்லா நம்ம ஸ்ட்ராங்காக வச்சுக்கலாம். ஸோ அது ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த் மிக்ஸை நம்ம எப்படி ரெடி பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா இல்லை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் இன் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற வீடியோட அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாமா? ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. நம்ம இன்னைக்கு இந்த ஹெல்த் மிக்ஸை எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றத மட்டும் பார்க்க போகிறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதனுடைய பெனிஃபிட்ஸை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அப்போ தான் உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். இப்போ நம்ம இதில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. நிலக்கடலை ஆல்ரெடி உங்களுக்கு ரோஸ்ட் பண்ணதாக இருந்தால் லைட்டாக வந்து அதை சூடுபடுத்திக்கோங்க, அவ்வளோதான். இது நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணாத வேர்க்கடலை தான். நல்லா வந்து அது நல்லா தோலெல்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை ஃபுல்லாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த வேர்க்கடலையை நம்ம ரெகுலராக உணவோடு எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதில் இருக்கக்கூடிய புரதம், இரும்புச்சத்து, பொட்டாசியம், விட்டமின் ஈலாம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நமக்கு தீமை விளைவிக்கக்கூடிய அந்த கொழுப்பெல்லாம் வந்து கரைக்கும். நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். நம்ம சருமம்லாம் நல்லா பளபளக்கிறதுக்கும் நல்லா ஜீரணமாகறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வந்து ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம எந்த கப்பால் வந்து வேர்க்கடலை அளந்தமோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கோம். ஸோ இந்த கம்பும் பார்த்திங்கன்னா சிறுதானியங்களில் ஒன்று, ரொம்பவே வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடியது. இதே ஸ்டவ் ஒன்றில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. கம்பில் இருக்கக்கூடிய புரதச்சத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உடலுக்கு நல்ல வலிமையை தரும். நாள் முழுவதும் நம்ம சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ரத்த சோகை இருந்தால் அதையும் வந்து க்யூர் பண்ணும். இதில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து ரத்தத்தை நல்லா சுத்தப்படுத்தவும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த கம்பில் அதிகமான அளவு புரதச்சத்து இருக்கிறதுனால முடிவுதிர்வை கட்டுப்படுத்துவதில் முக்கியமான ஒரு பங்கு வகிக்கின்றதுங்க. இந்த கம்பை நம்ம தினமும் சாப்பிடும்போது உடல் சூட்டை தணிக்கும். இதில் அதிகமான அளவு நார்ச்சத்து இருக்கிறதுனால வெயிட் லாஸ் ஆகணும்னு நினைக்கிறவங்களாம் தினமும் கம்பு எடுத்துக்கும் போது 100% வெயிட் குறைவதற்கு ரொம்ப உதவியாக இருக்குங்க. இந்த கம்பு இதய நோயாளிகள் மற்றும் நீரிழிவு நோயாளிகள், அதாவது சர்க்கரை நோயாளிகள்லாம் ரெகுலராக எடுத்துக்கும் போது கண்டிப்பாக அவங்களுக்கு ரத்தத்தில் இருக்கக்கூடிய சுகரோட லெவலை கண்ட்ரோல் பண்ணும். இதில் இருக்கக்கூடிய விட்டமின் ஏ அதிகமாக இருப்பதனால தோல் சம்மந்தப்பட்ட நோய்களை வந்து க்யூர் பண்ணும். கண் பார்வைக்கும் ரொம்பவே நல்லது. நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இந்த கம்பை நீங்கள் ரோஸ்ட் பண்ணும்போது 1-2 வெடிச்சு வரும்போது நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி ஒரு கப் எடுத்திருக்கோம். இதில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரோஸ்ட் பண்ணுற ஒவ்வொரு பொருளையும் வந்து தனித்தனி பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு விதமாக அரைப்படும் அப்படின்றதுனால தனித்தனியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு சூப்பரான வந்து ஒரு மிக்ஸ் கிடைக்கும். இப்போ இந்த ஜவ்வரிசிலையும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், புரதம், கால்சியம், இரும்புச்சத்து, மெக்னீசியம், பொட்டாசியம் சத்துக்கள் அதிகமான அளவு இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா கலோரிகள் அளவு மிக குறைவாக இருக்கிறதுனால வெயிட் லாஸ் ஆகணும்னு நினைக்கிறவங்களாம் தாராளமாக இதை எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம எலும்புகள் நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நாள் முழுவதும் நம்ம உற்சாகமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கினா உடலுக்கு தேவையான அனைத்து கார்போஹைட்ரேட்களும் இதில் இருக்கிறனால நல்லா உற்சாகமாகவே இருக்கலாம். வாயு பிரச்சனையை சரி செய்யும் ஃப்ரெண்ட்ஸ். கர்ப்பிணிகளாக தினமும் இதை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இது வந்து ஒரு aarokkiyamana vunavu அப்படின்னே சொல்லலாம். இது வந்து நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. மாவு ஜவ்வரிசி, எந்த ஜவ்வரிசி இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம உடைத்த கடலை இதையும் ஒரு கப் அளவு சேர்த்துக்கோங்க. இதை நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு தினமும் நம்ம ரெகுலராக சாப்பிட்றது ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நீங்கள் ரொம்ப வந்து ரோஸ்ட் பண்ண வேண்டியதில்லை, லைட்டாக நீங்கள் ரோஸ்ட் பண்ணாவே போதும். ஏன்னா ஆல்ரெடி இது வந்து ரோஸ்ட் பண்ண மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால லைட்டாக நீங்கள் ரோஸ்ட் பண்ணலாம். இந்த உடச்ச கடலையும் பார்த்தீங்கன்னா இதில் தினமும் இதை சாப்பிட்றவங்களுக்குலாம் எலும்பு நரம்புகள்லாம் நல்ல தசைகள்லாம் நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்குங்க. தினமும் இதை எடுத்துக்கலாம். கடினமான வேலை செய்பவர்களாம் கண்டிப்பாக இந்த உடச்சக்கடலை எடுத்துக்கும் போது அவங்க நல்லா வந்து எஃபெக்டிவாக இந்த கடினமான வேலைகளெல்லாம் செய்யலாம். நம்ம உடம்புக்கு தேவையான ஆற்றல் இந்த உடச்ச கடலை இருக்குங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம மக்கானா தாமரை விதை 2 கப் அளவு சேர்த்துருக்கோம். நம்ம எல்லாமே 1 கப்பு சேர்த்தோம். தாமரை விதைகள் மட்டும் பார்த்திங்கன்னா 2 கப் அளவு சேர்த்துருக்கோம். இந்த தாமரை விதைகளும் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நார்ச்சத்துக்கள் அதிகமான அளவு இருக்குது. நல்ல டைஜஷன் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதில் புரதம், கால்சியம், பொட்டாசியம் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இது நம்ம எலும்புகளை வலுப்படுத்துறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நம்ம சருமத்தை நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் ரத்தத்தை சுத்திகரிக்கவும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தூக்கம் வரத்துக்கு ரொம்பவே இது உதவியாக இருக்கும். நம்ம மன அழுத்தத்தையும் குறைக்கும். நம்ம வயதான தோற்றத்தை குறைக்கிறதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த தாமரை விதைகள். இந்த தாமரை விதைகளை சேர்க்காம கூட நீங்கள் இந்த ஹெல்த் மிக்ஸை ரெடி பண்ணலாம். இது ஒரு ரோஸ்ட் ஆகிடுச்சு, பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கு ஒரு சின்ன துண்டு அளவுக்கு நல்லா இடித்து சேர்த்துருக்கோம். இப்போ இதே நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த சுக்கும் பார்த்திங்கன்னா நல்லா டைஜஷன் ஆக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையான அந்த நச்சுக்களெல்லாம் வெளியேற்ற ரொம்ப உதவியாக இருக்கிறதுனால குழந்தைங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து வயிறு மந்த பிரச்சனை ஏற்படும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த சுக்கு கொடுக்கும்போது நல்லா வந்து டைஜஷன் ஆகும். இது வந்து வாதம், பித்தம், கபம், சளி, இருமல்லாம் க்யூர் பண்ண ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போ இதையும் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். இப்போ நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஒவ்வொரு பொருளையும் நம்ம நல்லா வந்து ஃபைன் பவுடரை அரைக்க போகிறோம். இதெல்லாம் ஏன் நம்ம மொத்தமாக அரைக்கலாமே, தனித்தனியாக ஏன் அரைக்கணும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொன்றும் அரைப்படுறதுக்கு ஒவ்வொரு வந்து டைம் எடுக்கும். இந்த வேர்க்கடலையெல்லாம் அரைக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி எண்ணெய் மாதிரி பிரிஞ்சு வரும். ஸோ அதனால் வந்து நம்ம தனித்தனியாக அரைக்கும் போது தான் கரெக்டாக நமக்கு பவுடர் கன்சிஸ்டன்சி கிடைக்கும். இப்போ நம்ம உடச்ச கடலை அரைச்சிட்டோம். இப்போ இதே ஒரு அதே இப்போ இதையெல்லாம் அரைச்சதுக்கப்புறம் நீங்கள் ஒரே பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். வேர்க்கடலையும் நீங்கள் தோலோடு அப்படியே சேர்த்துக்கலாம். தோல் நீக்கணும்னு அவசியம் இல்லை. வேர்க்கடலையை அரைக்கும் போது மட்டும் பார்த்து கொஞ்சம் பக்குவமாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப அரைச்சிட்டிங்கன்னா பார்த்திங்கன்னா அதுலேருந்து ஆயில் பிரிஞ்சு வரும். அப்படியே ஒட்டிக்கும், ஒரு மாதிரி பவுடராக இருக்காது. ஸோ அதனால் பார்த்து லைட்டாக அரைச்சிக்கோங்க. அதாவது கொஞ்சம் பவுடர் கன்சிஸ்டன்சிக்கு வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ அதையும் வந்து பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். கம்பும் அரைச்சிட்டோம். அடுத்ததாக ஜவ்வரிசியும் போட்டு நல்லா வந்து ஃபைன் பவுடர் அரைச்சிட்டோம். ஜவ்வரிசி அரைக்கும் போது நம்ம சுக்கையும் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சிட்டோம். இப்போ இதெல்லாம் அரைச்சதுக்கப்புறம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா பொருளும் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகட்டும், நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மாவு ஜல்லடை வச்சு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு பவுடராக நல்லா கிடைக்கும். ஸோ அது நம்ம வேர்க்கடலை எல்லாம் சேர்த்துருக்கறனால 1 2 திரி திரியாக இருக்கும். ஸோ நம்ம ஜலிச்சதுக்கப்புறம் அதையே நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை ஃப்ரெண்ட்ஸ். அதை நம்ம வேறு எதுக்காச்சும் வந்து உபயோகப்படுத்திக்கலாம். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு மாவு ஜல்லடையிலே பார்த்திங்கன்னா ஜல்லடையிலே வந்து மாவு ஜலிக்கிற ஜல்லடை யூஸ் பண்ணிங்கன்னா தான் நல்லா நமக்கு பவுடராக வரும். இப்போ பாருங்கள், நல்லா ஜலிச்சு எடுத்துக்கிறோம். ஒரு சூப்பரான ஹெல்த் மிக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் நம்ம பூஸ்ட் அதெல்லாம் வாங்கணுன்னா கூட 300 400ன்னு செலவு பண்ணணும். அதில் கண்டிப்பாக வந்து கெமிக்கல்லாம் ஆட் பண்ணியிருப்பாங்க. அது நமக்கு வாங்கி சாப்பிடும்போது அந்த அளவுக்கு எனர்ஜியும் கிடைக்காது. நம்ம வேணால் பேருக்கு பூஸ்ட் குடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கலாமக்காண்டி அந்த அளவுக்கு ஒரு எனர்ஜி ட்ரிங்காக இருக்காது. கண்டிப்பாக அதில் கெமிக்கல்லாம் ஆட் பண்ணியிருப்பாங்க. செலவும் நமக்கு அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக செலவே இல்லாமல் சூப்பரான ஒரு ஹெல்த் மிக்ஸ் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஹார்லிக்ஸ் பூஸ்டெல்லாம் விட ரொம்பவே எனர்ஜெட்டிக்காக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து நம்ம இந்த மாதிரி ஜலிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி லைட்டாக வந்து 1 2 திரி திரியாக இருக்கிறத நீங்கள் நல்லா ஒரு கரண்டியை வச்சு நல்லா அழுத்தி கொடுங்க. ஏன்னா கட்டி கட்டியாக இருந்துச்சுன்னா நல்லா வந்து அது பவுடர் ஆகிடும். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நீங்கள் சமைக்கும் போது ஏதோ பொரியலில் கூட இந்த இதை நம்ம சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ நல்லா நம்ம ஜலிச்சு எடுத்துகிட்டு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஒரு கண்ணாடி பாட்டிலையோ இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலையோ ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண ஹெல்த் மிக்ஸை ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஒரு டம்ளரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நாட்டு சர்க்கரை இல்லைன்னா நீங்கள் கருப்பட்டி கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒயிட் சுகர் மட்டும் அவாய்ட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி வந்து நாட்டு சர்க்கரை தான் சேர்க்குறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கருப்பட்டியும் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. கருப்பட்டி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதிக்க வச்ச சூடான பாலை இதோட கலந்துக்கோங்க, சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், நம்ம ஹார்லிக்ஸ் பூஸ்டெல்லாம் ஹார்லிக்ஸ்லாம் வாங்கி மிக்ஸ் பண்ணும்போது எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஃப்ளேவரோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம ஹார்லிக்ஸ் பூஸ்ட்லாம் வாங்கணுன்னா கூட செலவும் அதிகமாக இருக்கும். அதில் கண்டிப்பாக கெமிக்கல் கலந்துருப்பாங்க. அந்த அளவுக்கு நமக்கு ஹெல்த்தும் கிடைக்குமா அப்படின்னு நிச்சயமாக நம்மளால் சொல்ல முடியாது. கண்டிப்பாக இந்த ஒரு எனர்ஜெட்டிக்கை நீங்கள் எடுத்து பாருங்கள். அந்த டே ஃபுல்லாக நீங்கள் எனர்ஜியாகவும் நல்லா ஆக்டிவாகவும் இருக்கலாம். நம்ம ஆயுசுக்கும் ஆரோக்கியமாக இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரியான ஹெல்த்தியான ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனல் பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.